யாருமே போக முடியாத ஒரு டைமில் இந்த Bus வந்து அந்த காட்டுக்குள்ளே போகும். அனிமல் சைட் சீயிங்க்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யானை போயிருக்கு, இப்போ தான் போயிருக்கு, இப்போ தான் போயிருக்கு. யானை நிற்கிது பாருங்க, யானை யானை. The adventure is going to start. Hello guys, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு த்ரில்லிங்கான Bus ஜேர்னிக்கு ரெடியாக? மறக்காம லைக் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையிலே மறக்க முடியாத மாதிரி ஒரு Bus ஜேர்னி. Let's go. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊட்டி Bus ஸ்டாண்டில் இருக்கேன். ஊட்டிலேருந்து பெங்களூருக்கு டிஎன்எஸ்டிசியோட Bus நைட்டு 10 மணிக்கு கிளம்பும் மக்களே. இதில் என்னடா ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருமே போக முடியாத ஒரு டைமில் இந்த Bus வந்து அந்த காட்டுக்குள்ளே போகும். முதுமலை வழியாகவும் bandipur வழியாகவும். பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து நைட்டு 9 மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க ரெண்டு பக்கமுமே. பட் Tnstc bus ஒன்றும் ரெண்டு Ksrtc பஸ்ஸும் தான் நைட் அதுக்குள்ளே கிராஸ் ஆகும். ஸோ வந்து யாருமே போக முடியாத அந்த அமைதியான நேரத்தில் இன்றைக்கி நம்ம அந்த பஸ்ஸில் போக போகிறோம். அனிமல் சைட் சீயிங்க்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் ஆல்ரெடி இந்த வந்து டிக்கெட்டை வந்து Tnstc வெப்சைட்டில் போய் புக் பண்ணிட்டேன். ஸோ வந்து இப்போயுமே இந்த Bus ஃபுல்லாயிரும். ஸோ வந்து புக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க, 10 மணிக்கு Bus. அண்ட் இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 மணி. And this is the Ooty bus stand. யாரும் இல்லை. இந்த பஸ்ஸும் அந்த Bus, நம்ம Bus இன்னும் வரல. ஸோ மொத்தமாக 3 Bus மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பந்திப்பூர் வழியாக நைட்டு 3 மணி அந்த மாதிரி டைமில் போகும், 2 மணி அந்த மாதிரி. ஸோ வந்து வெயிட்டிங் ஃபார் the bus. வந்தோன்னு சொல்கிறேன் இத்தனை ரூபா ஆச்சு எல்லாமே. அதே மாதிரி இந்த வாட்டர் பாட்டில் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கின மக்களே. ஊட்டியில் வந்து தண்ணிலாம் பாட்டிலாம் 20 ரூபாய்க்கு வாங்க முடியாது. இந்த மாதிரி பாட்டில் தான் விற்பாங்க தண்ணியோட. 50 ரூபா அந்த வாட்டர் பாட்டில். நம்ம வந்து இந்த பஸ்ஸில் நம்ம போக போகிறோம். So Ooty to Bangalore TNSTC online reservation. So வந்து ஆன்லைனில் புக் பண்ணால் தான் உங்களுக்கு முன்னாடி ரோல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு போகிறப்ப யானை கண்டிப்பாக பார்த்துடலாம். ஆனால் வந்து இது கஷ்டம் டைகரு. பட் நம்ம நேரம் நல்லா இருந்தால் நம்ம கண்டிப்பாக டைகர் பார்ப்போம். ஸோ ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணியிருக்க மக்களே, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டிமாண்டான Bus. நைட்டு 1-2 மணிக்கு பந்திப்பூரும் முதுமலை வழியாக போகும். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வேறு மாதிரி ஒரு த்ரில்லிங்கான ஒரு ரைடு, லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு ரைடாக இருக்கும். Let's go. 9:40. நிறைய பேர் வந்து இத்தனை ரூபா டிக்கெட்னு கேட்டிங்க. 385. டிஎன்எஸ்டிசிலேருந்தே மெசேஜ்லாம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ 10 o'clock கிளம்பும். Let's go. இது ஒரு Tnstc. அதுக்கப்புறம் அந்த Ksrtc இருக்குல்ல, அதுவும் பெங்களூரு. அதுக்கப்புறம் இந்த Ksrtc இதுவும் பெங்களூர். ஸோ 3 வண்டி மட்டும்தான் நைட் டைம் வந்து அந்த bandhipur forest வழியாக போகும், முதுமலை bandhipur forest வழியாக. அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எப்படி ஆம்னி பஸ்ஸில் புக் பண்ணால் நம்மளுக்கு மெசேஜ்லாம் வருதோ அதே மாதிரி மெசேஜ் வருது. டிரைவர் என்ன கண்டக்டர் என்ன கால் பண்ணுறாரு, எல்லாமே நம்ம ஒரு லைக் எப்படி ப்ரைவேட் பஸ்ஸில் புக் பண்ணோமோ அதே மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு மெசேஜாக வந்துடுது. ஸோ வந்து you can book if you need, அட்வான்ஸாக புக் பண்ணுங்கள். அதான் நாங்கள் வந்து நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன். நம்ம லேட்டாக வந்தால் கூட அவங்க வந்து அவங்க கால் பண்ணுறாங்க எல்லாமே. எனக்கே கால் பண்ணார் 15 மினிட்ஸ் முன்னாடி.
ஷார்ப்பாக 10 மணிக்கு எடுத்துட்டோம். ஷார்ப். கரெக்டாக 1.5 மணி நேரத்தில், கரெக்டாக 1 hour 35 மினிட்ஸில் உள்ளே வந்தார் கூடலூருக்குள்ளே. வேறு மாதிரி ஓட்டினார். அப்பா செம்ம இறக்கம். அந்த ரைடை நான் அப்படியே செம்மையாக என்ஜாய் பண்ணேன். அப்படியே அசால்ட்டாக ஓட்டினார். செம்ம டிரைவிங் சூப்பராக ஓட்டினார் அண்ணன், வேறு மாதிரி. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஊட்டிலேருந்து கூடலூர் இந்த சைடு பஸ்ஸில் வரேன். எஸ், it was nice. 1.5 மணி நேரம் ஒன்றுமே தெரியல, பறந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணுங்கள் மக்களே, இன்னும் நம்மளோட அந்த அட்வென்ச்சர் டைம் இன்னும் ஸ்டார்ட் ஆக போகுது கொஞ்ச நேரத்தில். Stay tuned, the adventure is going to start. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் நிற்கிது பாருங்கள். ஏன்னா எல்லாமே 9 மணியோட க்ளோஸ்ட் இந்த ரோடு. ஸோ வந்து எல்லா லாரி எல்லாமே இங்கேயே பார்க் பண்ணிடுவாங்க. Welcome to Mudumalai தெரியுதா? ஃபுல்லாக இது இருக்குது, மிஸ்ட் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. வா, இங்கே பாருங்க, வரா மாதிரி உள்ளே போய் கண்டக்டர்னே போய் சைன் போட்டு வருவார்.
டிரைவர் டிரைவர் ரொம்ப நாள் டிரைவர் வந்தாங்க, பெங்களூர் போனாங்க. அது தரப்போட்ட மாட்டேன்.
ஃபுல்லாக மிஸ்ட்டு. ரொம்ப நேரம் ஒரு பூனையை கூட பார்க்க முடியல.
இருக்கும் இருக்கும் எல்லாரும் இருக்கும், எங்கேயோ பக்கத்தில் இருக்கும்.
இருக்கும்
அது மிஸ்ஸில் கொஞ்சம் தெரியாது.
மிஸ்ட் இருந்தால் பெருசாக தெரியாது.
தெரியாது. சிறுத்தை ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். யானை கண்டிப்பாக இருக்கும்.
யானை
யானை கண்டிப்பாக இருக்கும். ஃபாரஸ்ட் ஃபார்ம் கண்டிப்பாக இருக்கும். என்ன பார்த்துருக்கீங்க? நான் என்ன யானை தான் பார்த்தது. வேற என்ன? ஒரே ஒரு நாள் சிறுத்தை ஒரு நாள் கிராஸ் ஆச்சு. ஒரு நாள். அது ஒரு 2 வருஷமா என்னமோ ஆச்சு. அது தூங்கிட்டு இருந்தேன். வரக்குள்ள தூங்கி ரிட்டர்ன் வரக்குள்ள தூங்கிட்டு இருந்தேன். டிரைவர் கூப்பிட்டு எழுப்பி காமிச்சாரு. அப்படியே மேலே ரோடு கிராஸ் போய் செகண்ட் ரோடு.
அதெல்லாம் லக்கு.
அது அது மற்றபடி நீ கரடி கரடி, யானை, மான், காட்டெருமை,
கரடி, யானை, மானு, காட்டு போச்சு.
அதெல்லாம் ரெகுலராக இருக்கும்.
அது
காட்டெருமை மான் வந்து ரெகுலராக இருக்கும்.
செம்ம மிஸ்ட்டு.
அதுதான்
பக்கத்துல இருந்தால் கூட தெரியாது. மானு
மானங்கிற எக்கச்சக்கம்.
மான் எக்கச்சக்கம். காடு யானை நிற்கிது பாருங்க, யானை யானை
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வளர்க்குற யானை. இது பரவாயில்லப்பா.
அப்புறம்
ஐயோ ஐயோ,
பார்டர்.
எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்பா, உள்ள வரைக்கும் தெரியுது.
பாருங்க மாதிரி தெரியும்.
நம்ம நேரம் இப்போ ஒன்றுமே வராது. ஆ என்ன காடு. யானை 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 யானை.
ரைட் சைடு இப்படி இருந்தா நமக்கு தெரியும்.
தெரியும்.
அடுத்த வர முன்னாடி பார்த்துக்கலாம்.
முதுமலை அன்புடன் வரவேற்கிறது.
போதும் போதும்.
இதோட முதுமலை முடிந்து விட்டது மக்களே. கரெக்டாக 12:30 மணிக்கு முதுமலை முடியுது, அரை மணி நேரம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பந்திப்பூர். ஓனையாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, யானையை பார்க்க வேண்டாம். Welcome to Karnataka, Bandipur starts. So இங்கேயும் அவங்க போய் திருப்பி என்ட்ரி போட்டு தான் போவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 9 o'clock close. S, கரெக்டாக 12:40 கர்நாடகா பந்திப்பூர். தொடங்கப்பா, சட்டை போட்டுன்னு தொடங்க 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 தொடங்க.
உள்ள ஒரு இது தட்டில் எல்லாம் போனாங்க. குடிச்சிட்டே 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 சப்பே போய் தட்டிதே தட்டி விட்டு எல்லாம் போனாங்க.
தூங்கிட்டாரா?
தூங்கிட்டோம்ல.
யானை போயிருக்கு, இப்போதான் போயிருக்கு, இப்போதான் போயிருக்கு.
அதான் போயிருக்கு. அங்கேயும் அங்கேயும் ஏதோ போல
போட்டு ஒரு செகண்ட் கூட ஆகலை.
ரொம்ப சூடாக இருக்கு.
ஒதுக்கி அவன் தொட்டு பார்த்தா. அப்பா தெளிவாயிடுச்சுப்பா. ஐயோ யானை தான்.
ஆனை இல்லை எப்படியோ நிறைய இல்லை முதல்ல ஒரு தூக்கிட்டு அதுவும் ஜாமமே போட்டுக்கலாம், எனக்கு போடுறது இல்லை. எங்க ஆறாறு மணி பற்றி எங்க கூடலூர்ல 6:30க்குன்னு 6:30க்கு
யார் வரா? மல்டியா?
அந்த வண்டி ஹைதராபாத் பட்டேல்.
அவனா ஐராவதா? இந்த யானை நிற்கிது பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க, இந்த அங்கே நிற்கிது,
ரோடுல
ரோட்லேயே நிற்கிது. அப்பா இங்கே பாருங்க. ஐயோ ஆ
இதுதான் இங்கே பூஸ்டா ஒன்றா உரிமைப்பா நான் ஃபர்ஸ்ட் ஒரு கூட அள்ளி ஒரு விஷயமா பேர்.
கரெக்டாக ஒரு மணி நேரம் சஃபாரி. பந்திப்பூரோட க்ளோஸ்டுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட எத்தனை யானை, ஒரு 10 யானை மேலே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்போம்ல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு? த்ரில்லிங்காக இருந்துச்சா? நம்ம நேரம் டைகர் கூட பார்த்துருக்காங்க நிறைய பேர். சீட்டா இல்லை, இப்போ சிறுத்தை பார்த்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து யானை கிடச்சிச்சு. அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய மிஸ்ட் இருந்ததுனால கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. மிச்சப்படி வேறு மாதிரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் அடுத்து மைசூர், பெங்களூர், இந்த 2 பஸ்ஸு, அந்த ஒரு பஸ்ஸு, இந்த பஸ்ஸு, இன்னொரு பஸ் இருக்குது. அதே மாதிரி அங்கிட்டு இருந்து ஒரு பஸ் வரும். மிச்சவங்க எல்லாம் காலைல தான் போவாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. கார் முத கொண்டு எல்லாம் 9 மணி ஆச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நோ எக்ஸ்கியூசஸ்லாம். யாராக இருந்தாலும் 9 மணிக்கு மேலே க்ளோஸ்டு. 2 பேருமே க்ளோஸ்டு. பந்திப்பூரும் க்ளோஸ்டு, முதுமலையும் closed. Guys, it's Mysore. 2:30 money Mysore.
Palace
Palace, Mysore palace வேற மாதிரி.
ಕಡ ಇಲ್ದಾರ ಶಿಬೇರ ಹತ್ರ ಹೋದಾರ ನೇರ ಫಾರ್ವರ್ಡ್ ಮೂರನೇ ನಂಬರ್ ಆಗಿದೆ.
கரெக்டாக 5:15 வந்தாச்சு. வா, what a ride it was. அண்ணன் வேறு மாதிரி ஓட்டினாரு. Hey guys, finally reached Bangalore. கிட்டத்தட்ட 5:15. ஐயோ, என்ன மாதிரி ரைடு தெரியுமா? அட்வென்ச்சர் ரைடில் கிட்டத்தட்ட 10 யானை மேலே பார்த்துருப்போமா? 4, 5, 6, 7, கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக 10 கிட்ட பார்த்தோம். பட் லக் இருந்தால் நீங்கள் சீரியஸாக டைகர் எல்லாமே பார்க்கலாம். பட் செம்ம அட்வென்ச்சராக இருந்துச்சு. மறக்காமல் இந்த ரூட் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டயர்டாக இருக்கேன், உட்காரவே முடியல. 3 பேர் பட்டக்ஸ்லாம் வலிக்குது. அடுத்து இங்கே தான் நான் சென்னை போக போகிறேன், உடனே கிளம்ப போகிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அடுத்த ட்ராவல். யாரா சரத்துன்னு கேட்காதீங்க. தொடர்ந்து வீடியோஸை பார்த்து சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you so much guys. And travelling is not fun, அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். Thank you so much.